இப்போ ரீசெண்டாக ஆஃபீஸில் நிறைய பேருக்கு நிறைய ஆசிலேஷன் இருக்குது. இந்த இடத்துல இருக்கலாமா, இந்த ஆஃபீஸில் இருக்கலாமா, இந்த மேனேஜர்கிட்ட இருக்கலாமா, இல்லை வேறு கம்பெனி போயிடலாமா, இங்கே Promotion கிடைக்க மாட்டேங்குது, வேற எங்கேயாவது Promotion கிடைக்குமா, ஹை கிடைக்குமான்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு வியூ சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி டிசைட் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன், ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்கும்போது தான் அந்த இடத்துல உள்ள நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாமே நமக்கு வந்து தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு ஒய்ஃபை வந்து ஒரு கணவன் அடிச்சிடுவான். அடினா அடி போட்டு பயங்கர சண்டை வந்துடும். சண்டை வந்த உடனே அந்த ஒய்ஃபோட அம்மா வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க, நீ வீட்டுக்கு வந்துடுமா, உங்க வீட்டுக்காரர் இப்படி அடிக்கிறாரு, I think சரியாக வராது அப்படிம்பாங்க. அப்போ அந்த ஒய்ஃப் சொல்லுவாங்க, இப்போ அடிப்பான், என்னைய திருப்பி வந்து கொஞ்சுறதுக்கு வருவான், அப்போ நான் இங்கே இருக்கணும், அதனால் நான் வரமாட்டேன், நீ போ அப்படிம்பா. ஸோ அங்கே தான் வந்து லவ் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறதுங்க இருக்குது. அதை ஸ்டே இன் அ பிளேஸ் அப்படிம்பாங்க. அந்த அன்பு கொடுக்குற இடத்துலையும் கோபம் இருக்கிற இடத்துலையும் எல்லாமே மாறி மாறி கிடைக்கும். நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டீங்க அப்படின்னா பெர்மனண்ட்டாக ஒரு மிகப்பெரிய ரிலேஷன்ஷிப் வந்து நீங்கள் வெளியே போயிடுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் ஒரு கம்பெனியில் இருக்கிறீங்க, ஒரு Promotion கிடைக்கல, ஒரு ஹைக் கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, am I with the right company, right மேனேஜ்மெண்ட்டில் இருக்கானா, இன்டென்ஷனாக எனக்கு எதாவது செய்கிறாங்களா, இல்லை அவங்க சுச்சுவேஷனால் செய்ய முடியாமல் இருக்காங்களா மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அதற்காக அவங்க சுச்சுவேஷன் இல்லை, பண்ண முடியல, ஆனால் அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அவங்களால பண்ண முடியலங்கிறதுக்காக கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு நகண்டீங்க அப்படின்னா திரும்பி அந்த இடத்துல சொன்னால் இந்த ஒய்ஃப் சொன்ன மாதிரி தான் திருப்பி வந்து அவங்க செய்ய நினைக்கும் போது நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ திருப்பி வந்து பல மடங்கு அதிகமாக செய்வாங்க. ஒரு இடத்துல கிடைக்கிற Promotion டிலே ஆச்சுன்னா அடுத்தடுத்த Promotion வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதற்கான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். ஸோ அதனால தான் சொல்றேன், ஒரு இடத்துல இருங்க, நம்புங்க, ஒரு ஆளை நம்பணும். ஆனால் நம்மளுடைய வேலை என்ன தெரியுமா, ரைட் பீப்புளை சூஸ் பண்ணணும். ரைட் மேனேஜர் இருக்கானா, ரைட் கம்பெனியில் இருக்கானா அப்படிங்கிற மட்டும் பார்த்தா போதும். மற்ற எல்லாமே அவங்களே செய்வாங்க, அதுவே நடக்கும். நம்ம அந்த பொறுமை இல்லாமல் ஒரு சின்ன சின்ன டிரான்சாக்ஷன்லாம் கோவப்பட்டு டக்கு டக்குன்னு போகிறோம் பார்த்தீங்களா, அதே தான் அந்த பொண்ணு சொன்ன மாதிரி, அவன் கோவப்பட்டான், அவன் திருப்பி அன்பு காட்ட வரும்போது நான் இருக்கணும். அப்போ நான் இல்லைன்னு வச்சுக்கலேன், மொட்டு மொத்தமாக அந்த வாழ்க்கை எனக்கு இல்லாமல் போயிடும். அப்போ தான் டைவர்ஸ் போயிடுவாங்க, அது போயிடுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜர் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியல அப்படின்னா அது அந்த சுச்சுவேஷன் தான். அந்த மேனேஜர் நோ சொல்லலை, அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அவனுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீ அங்கே இருந்தீன்னா உனக்கு தான் பண்ணுவான், அதிகமாக பண்ணுவான், நினைத்ததை விட அதிகமாக பண்ணுவான். அதனால் ஒரு இடத்தில் நிரந்தரமாக இருங்க, ஆனால் ரைட் பிளேஸை நீங்கள் சூஸ் பண்ணுங்க. இதை நான் சொல்லுவேன். நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, நான் வந்து சரியான இடத்துல இருக்கேனா, சரியான பீப்புளோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேனா, சரியான கம்பெனியோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேனா மட்டும் பார்த்தா போதும். மற்ற எல்லாம் தன்னால் நடக்கும். எல்லாமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆனால் எதிர்பார்க்காத எல்லாமே நடக்கும். எப்போ அப்படின்னா நீ அந்த இடத்துல இருக்கணும். இப்போ புரிஞ்சுக்க நினைக்கிறேன். கோவப்படுறது நல்லது, ஆனால் அந்த இடத்த விட்டு போகிறது ரொம்ப கெட்டது. கோவப்படும் போது அதற்கான பலன் அந்த இடத்துல இருக்கும்போது திரும்ப உங்களை தேடி வரும்.